ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு சின்ன கபாலி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் நாங்கள் புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தைய முத முத எங்கள் வீட்டுக்கு கொண்டாந்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கோம் வீடு, புரியுதுங்களா? உனக்கு எனக்கு தனி ரூம் அங்கே தனியாக போட்டுக்கிட்டு
அடச்சி, என்னைய வச்சுக்கிட்டே எல்லாம் சொல்லுவீங்க. சாமி ரூம் இது.
உன்னை வச்சுக்கிட்டே சொல்றதுன்னா முத ஒரு குழந்தையோட நிப்பாட்ட முடியும். ஏய் என்னடி, இப்போ நாம தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போதான் முத முத நம்ம குழந்தைய நம்ம வீட்டுக்கு கொண்டாந்துருக்கோம், புரியுதா? வீடு நம்ம எல்லாம் இந்த வீட்டில் தான் வாழ போகிறோம், எல்லாம் ஒன்றா தான் இருக்க போகிறோம், புரியுதா? அவர் நம்ம குழந்தை கூட சந்தோஷப்படுத்துறி புது வீட்டை பார்த்தோன்னே. அச்சோ, இதாம்மா நம்ம வீடு பாருமா.
பாரு சாமி,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுக்கு சின்ன கபாலி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் நாங்கள் புதுசாக வீடு கட்டிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தைய முத முத எங்கள் வீட்டுக்கு கொண்டாந்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கோம் வீடு, புரியுதுங்களா? என் சின்ன பொண்ணுக்கு அந்த வீடு
மேலும் மேலும் அரையும் குறையுமா இருக்கியா? நல்லா இன்னும் சம்பாத்தியம் பண்ணி நல்லா அழகா கட்டணும், டைல்ஸ் கீல்ஸ் எல்லாம் போடணும்.
அரையும் குறையுமா இருக்குன்னா ஓட்டத்தில் 10 பவுனில் 8 பவுன் நீயே வாங்கிட்டு போயிட்ட.
இதே தான் பொழப்பு. அதான் இன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன். சரி, வீட்டை பத்தி பேசுங்க, என்னைய பத்தி பேசாதீங்க.
மீதி 2 பவுன் தான் நாங்கள் வச்சிருக்கேன். ஆமா, வீட்டை பத்தி பேசுங்க. முதல்ல வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து என்னத்த அடடடடா, அம்மா குட்டி அப்பா குட்டி யாரு ஜாங்கிரி போங்கிரி.
யாரு சொல்லலாம், யாரு சொல்லலாம்? என்னப்பா? சரி சரி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அம்மா, இதுதான் உன் ரூம் பார்த்துக்கிட்டியா? இதுதான் உனக்கு.
ஆ
அது எனக்கு அந்த ரூம்பு.
ஏய், உனக்கு எனக்கு தனி ரூம் அங்கே தனியாக போட்டுக்கிட்டு
அடச்சி, என்னைய வச்சுக்கிட்டே எல்லாம் சொல்லுவீங்க. சாமி ரூம் இது.
உன்னை வச்சுக்கிட்டே சொல்றதுன்னா முத ஒரு குழந்தையோட நிப்பாட்ட முடியும். இன்னும் 2-3 இருக்குல்ல லிஸ்ட்டில். வீடு பெருசாக போட்ட காரணமே வேற அத்தை. நாங்கள் வத வதன பெத்து போடுவோமா, நீங்கள் வத வதன்னு வளர்ப்பீங்களா?
என்னது? ஆமா, பெத்து போடுங்க. நாங்க எங்க குடும்பத்தை போட்டுட்டு இங்க உங்க பின்னாடி டொ
வீட்டில் ஆயா வேலை போடுறது கிச்சனில் ஒரு ஓரமாக ரூம் போட்டிருக்கேன், தெரியாதா?
ஓரமா போட்டீங்களா?
ஆ, ரூமும் போட்டாச்சு.
பாத்தீங்களா அவங்க ஆத்தா அப்பான்னு பேசுறத? இதெல்லாம் பேச்சா?
என் மவளுக்கு தெரியும் அப்போ எப்படி.
ஏ நீ பேசு உங்க பிள்ளைய பாருங்க.
அத்தை, இதுதான் கிச்சனு, புரியுதுங்களா? இந்த சைடில் வந்து நீங்கள் படுத்துங்க, ஒரு கட்டில் போட்டு தந்துடுறேன், ஓகேங்களா? இல்லை இந்த சைடில் படுத்தா கூட ஓகே தான். கிச்சனை ஒதுக்கியாச்சு.
ஏயா தூங்குறது எனக்கு தெரியாதா? நீ சொல்லித்தான் நான் தூங்கணுமா?
ஏன் தப்பு?
வீடு கட்டுற வழியை பார்க்காம தூங்குறதே பத்தி பேசிக்கிட்டு இருக்க.
வீடை கட்டுற வழியில கொஞ்சம் ஏதாவது காசு பணம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி எடுப்போம்,
ஏய் ஏண்டி, அந்த அந்த கிச்சன்ல அந்த இது அந்த ஷோர்கஸ் ரூம்ல இதை வைக்க சொன்ன வச்சியா?
கொடுப்போம் கொடுப்போம். எதை பொம்மையா?
அது இது வைக்க சொல்லிட்டு போயிடுது நானு. ஸ்லேப்பு வைக்க சொன்னேன், சொல்லியாச்சுங்களா?
சிலேப்பு சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
சரி சரி அத்தை, இந்த பாருங்க, இதுதான் ஆளு. இந்த இடத்துல பெரிய டிவி வைக்கணும், ஓகேங்களா? பெரிய டிவி, அந்த இடத்துல சோஃபா செட்டு,
வைப்போம் வைப்போம். வைக்கணும். வீட்டு வேலை முடிஞ்சிட்டுல வைக்கணும். இப்பவே சொல்லி
இந்த இடத்துல ஃப்ரிட்ஜு. எல்லாம் எதுக்கு சொல்ற?
நான் செய்ய தெரியும் தெரியும் தெரியும்.
தெரிஞ்சுக்க. ஆ, தெரிஞ்சுக்கிட்டா சரி. ஊரு குடி போறப்ப எல்லாம் வச்சிடணும்.
நீங்க என்னட்ட வாங்குறக்காண்டிதான் இந்த சொல்லி சொல்றேன், எனக்கு தெரியாது.
ஆமா, அப்புறம் வேற என்ன பண்ண?
சரி
சாமி ரூம்பு ஓகேங்களா? ஒரு கும்பிட போடுங்க, இப்பயே கும்பிட்டுங்க. நல்ல புத்தியை கொடுங்க மாமியாருக்குன்னு.
கடவுளே அரியவா, இந்த புத்தி ஏட்டவனுக்கு நல்ல புத்தி.
இறைவா, என் மாமியாருக்கு நல்ல புத்தியை கொடு சீக்கிரமா.
ஏய் உனக்கு தான் புத்தியை கொடுக்கணும். விட்டுட்டு விட்டுட்டு ஓடுற பயலுக்கு.
விட்டுட்டு விட்டு நான் ஓடுறேண்ணா.
ஆமா,
அப்ப ஓடிட்டு.
என்னடி நான் ஓடுறேன்? என்னடி உங்க அம்மா பேச சொல்லி கொடுத்து பேசுறியா?
உங்க அம்மா கரெக்டா தானே சொல்றாங்க.
யார் உங்க அம்மா கரெக்டாக சொல்றாங்களா?
ஆமா,
ஆமா, ஒழுங்கான குடும்பத்தை.
நான் எங்க விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறேன்? நான் வேற ஒருத்தர் எவ்வளோ வச்சுக்கிறேனா? ஆ,
சே அது சொல்லாத, நல்ல புலவா போய்கிட்டு இருக்கா. இங்க பார்த்து பேசியா.
சரி, சாமி கும்பிடு. சாரி அத்தை, சாமி கும்பிட்டியா?
கும்பிட்டுட்டேன்.
கும்பிட்டாச்சு.
அத்தை, எனக்கு ஒரு டவுட் அத்தை, ரொம்ப நாளா
என்னது?
என்ன டவுட்?
பிள்ளைக்கு என்ன மாதிரி முடி வரும்னு பார்த்தா சண்டை முடி மாதிரில வருது அத்தை.
அதுதான் எனக்கு அப்பையிலேருந்து குழப்பமா இருந்துச்சு, என்னன்னு தெரியல.
குழப்பமா இருந்துச்சா?
சரி முடி பின்னாடி பார்ப்போம் எப்படி போகுது வருதுன்னு பார்ப்போம்.
நினைச்சா அப்பயே நல்ல எலும்பு வாங்கி மறுக்க மறுக்க பாய்களில் கடிக்கல. நீங்க தெரியுமா? திங்காத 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 தின்னுபிட்டு ரெண்டு பேரும் ஆத்தாலும் மாவளும் இங்க வந்து ஒரு பேரி போகுது, லாரி போகுது, ட்ரெயின் போகுதுன்றாங்க.
பார்த்தீங்களா நண்பர்களே, மாமியாளுக்கு பேம்பஸ் வாங்கி கொடுக்கறத.
வீட்டு வேலை நடக்கணும். மாமியாளுக்கு முத முத மருமகம் பேமஸ் வாங்கி கொடுத்தா சரித்திரத்தில் எழுதப்படும், என்னடி உமா?
ஆமா இப்படிதான்
என் தங்க என் மாவு கூட சீக்கிரம் பாரு. என் மாவுளுக்கு ஒரு ஃபேமஸ், என் பொண்டாட்டிக்கு ஒரு ஃபேமஸ், என் மாமியாருக்கு ஒரு ஃபேமஸ்.
போங்க, முதல்ல உங்களுக்கு தான் ஃபேமஸ் வாங்கி கொடுக்கணும். கீழே இறங்க.
சரி, வாமா, போ.
பிடிங்க.